யார் யாருக்கெல்லாம் கொள்ளு சுத்தமாக பிடிக்காதோ அவங்க வந்து இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து வறுத்து உடச்சி வச்சுருக்க கொள்ளு பருப்பு இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு விசில். அதில் வந்துட்டு என்னென்ன போடணும்னு சொல்லிட்டு அப்புறமா சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு நல்லா க பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு ரெண்டு கையளவு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வந்த வந்ததுக்கப்புறமா தக்காளி ரெண்டு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நாங்கள் வந்து கொள்ளு பருப்போட என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா பூண்டு, சீரகம், மிளகு இது மட்டும் ஆட் பண்ணி நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியை நம்ம கொஞ்சமாக பெப்பர் போட்டு நம்ம வந்துட்டு சூப்பாக கூட குடிக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. தண்ணி வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் கறி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து புளித்தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து புளித்தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ வந்து நான் ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கோம்ல அந்த கொள்ளு பருப்பு தண்ணி, அந்த தண்ணியும் இதோட ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுறலாம். அந்த கொதிக்கிற கேப்பில் நம்ம வந்து அந்த கொள்ளை வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்க போகிறோம் மத்தில். கொள்ளு வந்து உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. அது வந்து கண்டிப்பாக நம்ம வந்து எடுத்துக்கணும். மந்த்லி ட்வைஸாவது நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்போம் நம்மளும். இது கொள்ளுன்றது மட்டும் இல்லை, எல்லா பருப்பு வகையிலுமே நம்ம சாப்பிடணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சதுக்கப்புறமா இந்த கொள்ளையும் வந்து நம்ம அந்த தண்ணியோடு ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம இறக்கணும் அப்படின்னா சூப்பரான கொள்ளு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கொள்ளு பிடிக்காதுங்கிறவங்களுக்கு கூட கொள்ளு குழம்பு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடும். அடிக்கடி செய்ய சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த குழம்பு வாசம் வந்து வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். அவ்வளோ மணமாக இருக்கும் இந்த குழம்பு. கடைசியாக கொத்தமல்லி உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா அதை கொஞ்சமாக மேலே போட்டு இறக்குனீங்கன்னா சூப்பராக இருக்கும். என்கிட்ட இல்லை, அதனால தான் நான் போடலை. அதே மாதிரி சளி காய்ச்சல் வந்தவங்களுக்கு வந்து வாய்க்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து தண்ணி மாதிரி ரசம் மாதிரி கூட வச்சுக்கலாம் இதை. அதே மாதிரி இந்த சட்டியில் இருக்கிற சாப்பாடை போட்டு பரட்டி சாப்பிட்ற டேஸ்ட்டே தனி தான். அது எத்தனை பேர் சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குழம்பு வந்து சூப்பராக இருந்தது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.